கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள நீங்கள் யாவரும் ஒன்றாயிருக்கிறீர்கள். ஒடுக்கப்பட்டோரின் குரலாய் ஒலிக்கும் தமிழ்நாடு ஜனநாயக கிறிஸ்தவ பேரவை நடத்தும் மாபெரும் மாபெரும் ஐக்கிய கிறிஸ்துமஸ் விழா 21-12-2024 சனிக்கிழமை மாலை 5:30 மணி, தூய எலியாசியார் ஆலய வளாகம், தக்கலை. மேதகு ஆயர் மார் ஜார்ஜ் ராஜேந்திரன் தலைமையேற்க, அருள் திரு ஜெகத் கஸ்பர் சிறப்புரை வழங்க, அருள் திரு ஜார்ஜ் பொன்னையா வரவேற்க, அருள்பணி டேவிட் மைக்கேல் முன்னிலை வகிக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்களும் அரசியல் பிரமுகர்களும் தொழிலதிபர்கள் திரு ABS Andro, Thiru Jose robin Michael வாழ்த்துரை வழங்குகின்றார்கள். பேரவை உயர்மட்ட குழு ஆலோசகர்கள், நிர்வாகிகள் கலந்து கொள்கின்றார்கள். நன்றியுரையை திரு ஜே வின்சர் வழங்க, டாக்டர் பிஜுமோன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறார்கள். இடையிடையே கலை நிகழ்ச்சிகளும் நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்படும். அனைவரும் வருவோம், ஒன்றாய் இணைவோம்.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஜூபிலி ஆண்டின் மைய கருத்தாக இணைந்து பயணிப்போம் என்று அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். திருச்சபைகள் அனைத்தும் இணைந்து பயணிப்போம். இந்த மாபெரும் விழாவிற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு நான் அழைக்கின்றேன்.